உலகம் முழுவதும் பஞ்சம் எங்கு பார்த்தாலும் தொழில்களெல்லாம் முடங்க ஆரம்பிக்கு. நம்பர் ஒன் பணக்கார நாடு இல்லையா? அதே மாதிரி எத்தனை பணக்கார நாடுகள் இருக்கிறதோ அத்தனையும் கடன் மூலியமா. இந்த பஞ்சத்தின் மிகப்பெரிய ரகசியம் என்ன தெரியுமா? கடன். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கடன் மெல்ல மெல்ல வீடுகளுக்குள்ளே வருது. சும்மா இருக்கிறவனுக்கு ஃபோனை போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கான், சார் கடன் வேணுமா சார், கடன் வேணுமா சார். ஒவ்வொருத்தரோட சிபில் ஸ்கோரை பார்த்துக்கிறான். சார் கிரெடிட் கார்டு வாங்கிக்கோங்க சார், அந்த கார்டு வாங்கிக்கோங்க, இந்த card golden card sir, diamond card sir, இந்த கார்டு சார். எப்படியாவது கடன்காரன் ஆக்கி பஞ்சத்துக்குள்ள கொண்டு தள்ளிடணும். ஏன்னா பெரிய நோக்கம், பிசாசோட பெரிய நோக்கம். அதுவும் போக வேதத்தில் சொல்லப்பட்ட முக்கியமான அடையாளம் பஞ்சம். ஆனால் அதே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு பஞ்சம் வரவே வராது. எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் கர்த்தரை நம்பிட்டீங்கன்னா உங்களுக்கு பஞ்சம் வரவே வராது. நல்லா ஆணித்தரமாக இருதயத்தில் எழுதிக்கோங்க. உங்கள் கடனெல்லாம் கர்த்தர் அடைக்க வல்லவராக இருக்கிறார். ஏன்னா இந்த பஞ்சம் வர்ற வழியே கடன் தான். கடன் வழியாக குடும்பத்துக்குள்ள பஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மன நிம்மதியை கெடுத்து விட்டுரும். ஆமாம். ஸோ கர்த்தருடைய வருகைக்கு முன்னதாக இருக்கிற ஒரு பெரிய அடையாளமே இந்த கடன்.